வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இதற்கு முன்னாடி நீங்க இந்த பாக்ஸ் கன்னடு பார்த்துருப்பீங்க, பொது தமிழ்ல பாக்ஸ் கன்னடு பார்த்துருப்பீங்க. அதுல 6ஆம் வகுப்பு பார்க்கக்கூடியதுல கண்டினியூ நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஏன்னா இதை நீங்க மொத்தமா நான் உங்களுக்கு கொடுத்தேன்னா என்னடா இவ்வளோ நேரம் இருக்கு, இவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விட்டுருவீங்க. அதை பார்க்கக்கூடிய ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பார்க்கணுமா அவ்வளோ பார்க்கணும்னு நினைப்பீங்க. இருக்கக்கூடியது 10 பார்த்தாலும் அதை தெளிவாக எழுதி வச்சுக்கிறீங்க. சின்ன கான்செப்டா இருக்கும், அது எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க வேணா பாக்ஸுக்கு ரெண்டு எழுதிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் செக் பண்ணி பாருங்க. நிறைய கேள்விகள் உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கும், நிறைய கேள்விகள் ரிப்பீட்டடாக வந்திருக்கும். அதனால தான் ஃபர்ஸ்ட் 9th standard, அடுத்து 10th standard போட்டிருந்தோம். அதே மாதிரி இப்போ 6th ஸ்டாண்டர்டுக்கான பாக்ஸ் கன்னடு நம்ம போட போகிறோம். அதே மாதிரி 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து இயல் வாரியா இதற்கடுத்து நம்ம எம்சிக்யூவாகவும் நம்ம கொண்டு போகலாம். ஓகே, அதுல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியதுல முதலாவதாக என்ன இருக்கு, ரொம்ப முக்கியமான ஆளு, இவர் இல்லாம கொஸ்டினே வராது. சரியா? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? இதற்கு முந்தைய தேர்வுகளில் கடைசி நடந்த குரூப் 2 எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க. இந்த கேள்வி நிறையா கேட்டிருந்தாங்க, இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, நிறையா இல்லை ஒரு டைம் தான் கேட்பாங்க, கேட்டிருந்தாங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கம், துறை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவருக்கு சிறப்பு பெயர் என்னங்க? பாவலரேறு. அப்ப பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவோர் யாரு? பெருஞ்சித்திரனார். தெரிஞ்சுக்கிறது. அடுத்து கனிச்சாறு, கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்களை அவர் எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்ப மாணிக்கம் சொல்லக்கூடியவங்க 100 ரூபாயை வச்சுக்கிட்டு கொத்து கொத்தா திராட்சை பழம் வாங்கிட்டு வருவாங்க, கொத்து கொத்தா கொய்யா பழம் வாங்கிட்டு வருவாங்க, ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிறோம். யாரு? மாணிக்கம் சொல்லக்கூடியவங்க 100 ரூபாய் வச்சுக்கிட்டு அவங்க மகளுக்கு பேர் ஏதோ ஒரு ஞாபகம் வச்சுக்கிறது. சரிங்களா? பெருஞ்சித்திரனார் வருதா, இல்லாட்டா சித்திரவேலு அவங்களோட சேர்ந்தோ இல்லை சித்தி யாருக்கோ ஒருத்தவங்களுக்கோ இப்போ 100 ரூபாய் வச்சுக்கிட்டு கொத்து கொத்தாதான் பாவிய கொத்து. உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்க வச்சுக்கலாம், ஷார்ட்கட். சரியா? நம்மளுக்கு தேவை கனிச்சாருன்னு சொல்லி அதுல பார்க்கும் பொழுது அந்த TNPSC வினாத்தாளில் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஆன்சர் கிளிக் ஆகும். அடுத்து கொய்யா கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஓகேவா? அடுத்து முதலான நூல்களை இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். இது வந்து குரூப் 4ல கேட்டாங்க. பாருங்க, முதல் குரூப் 2லையும் கேட்டாங்க, குரூப் 4லையும் கேட்டாங்க. கொஸ்டினும் இதை விட்டு வெளியில போகல, இதுலதான் வந்திருந்தது. சரியா? அப்ப தென்மொழி, தேன்மொழின்னு எழுதக்கூடாது. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். அப்ப இதழ் என்னென்ன, நூல் என்னென்ன? ஒருவேளை அடுத்து கேட்கும் பொழுது இதழ் எதுன்னு சொல்லி கேட்கலாம், நூல் என்னன்னு சொல்லி கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, இவர் எழுதாதது என்னன்னு சொல்லி கேட்கல, கனிச்சாறு, கொய்யாக்கனி, நூறாசிரியம் கொடுத்துட்டு தமிழ் சிட்டுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க இன்னொரு ஆப்ஷன்ல. அப்ப எழுதாத நூல் என்ன? தமிழ் சிட்டு. ஏன்னா அது இதழா இருக்கும். ஓகே, அடுத்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவரே. இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றிருந்தது. நம்மளுக்கு புத்தகத்துல கொடுத்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்கு? கனிச்சாறு எனக்கூடிய நூல்ல இடம்பெற்றிருக்கு. இந்நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. எத்தனை தொகுதிகளா இருக்கு கனிச்சாறு? 8 தொகுதிகளா இருக்கு. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இது முழுக்க எப்படி இருந்திருக்கு? தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களா இருக்கு. ஓகேவா?
அடுத்து இரண்டாவதா என்ன இருக்கு? சொல் முதலில் ஆடப்படும் இலக்கியம். முதலில் ஆளப்படும் இலக்கியம் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியது தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. முதன் முதல்ல தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எதுல சொல்லியிருக்காங்க? தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு என்பது எதுல சொல்லியிருக்காங்க? சிலப்பதிகாரத்துல வஞ்சி காண்டத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தமிழ்ங்கிறது தொல்காப்பியத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது சிலப்பதிகாரத்துல வஞ்சி காண்டத்துல சொல்லியிருக்காங்க. தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்பர் தேவாரத்துல சொல்லியிருக்காங்க. தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்பருடைய தேவாரத்துல சொல்லியிருக்காங்க. அது மூணுமே ஒருவேளை தேர்வுகளை கேட்கலாம். சரிங்களா? முதன் முதல்ல எந்த இலக்கியத்துல தமிழ்நாடு என்று சொல்லப்பட்டது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு டயத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா TNUSRB எக்ஸாம்ல கூட அதை கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அடுத்து மேற்கோள், தமிழன் கிளவியும் அதனோரற்றி இமிழ்கடல் வேலையை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆகின். தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடியதுனா இருக்கா? இந்த வார்த்தை இதுல இருக்கு? சிலப்பதிகாரத்துல இருக்கு. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது சிலப்பதிகாரம் பத்தி தான். சரியா? சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் யாரு? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. சோழ மன்னர்னு ஒரு டைம் பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருந்தாங்க, தவறு. சேர மன்னர் மரபை சார்ந்தவர் தான். சரியா? இவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? 2ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர்னு சொல்றாங்க. ஓகே, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றுதான் சிலப்பதிகாரம், எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த நூலை பத்தி அடுத்திருக்கு. இதுவே தமிழின் முதல் காப்பியமா இருக்கு. தமிழ்ல இருக்கக்கூடிய முதல் காப்பியம் குரூப் 3 எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி. தமிழ்ல இருக்கக்கூடிய முதல் காப்பியம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, சிலப்பதிகாரம். ஓகே, இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் என்ன? சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் என்ன? சிலப்பதிகாரம். எப்படி கொஸ்டின் வந்தாலும் உங்களுக்கு எழுத தெரியும். முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூலும் சிலப்பதிகாரம் தான். குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படும் நூலும் சிலப்பதிகாரம் தான். சரியா? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும். அப்ப இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது என்ன? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அப்ப திங்கள், ஞாயிறு, மழை என்று இயற்கையை வாழ்த்துவதாக எந்த நூல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், சிலப்பதிகாரம். அதே மாதிரி சிலப்பதிகாரத்துல கம்பராமாயணமும் திருக்குறளும் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நிறைய பேர் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சொல்லி போட்டுருவீங்க. சரிங்களா? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவதுதான் இந்த சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படுவது கம்பராமாயணமும் திருக்குறளும். கம்ப ராமாயணம், திருக்குறள்.
கம்பராமாயணமும் திருக்குறளும். ஓகேவா? இதுக்கு அடுத்த கேள்வி தெரிந்து தெளிவோம். தாவர இலை பெயர்கள். தாவரத்தில் இருக்கக்கூடிய இலை பெயர்கள் என்னென்ன இருக்கு, அது எதற்கு சார்ந்து இருக்கு? ஆள், அரசு, மா, பலா, வாழை. எல்லாத்தையும் இலையை தான் சொல்லுவோம். நீங்க சொல்லியும் பார்த்துக்கலாம் சிலதை, சரிங்களா? வாழை இலை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வாழை இலை, வாழை இலை போட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லுவாங்கல்ல, மாவிலை அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அரச இலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்து அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அடுத்து அருகம்புல்லு அப்படின்னு சொல்லி, அருகம்புல்லு ஜூஸ் குடிச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல, அருகம்புல்லு, கோரப்புல்லு, சரிங்களா? அருகு கோரை அப்படின்னு சொல்லக்கூடியது புல்லுல சொல்லக்கூடியது, சரிங்களா? நெல் தாள், தாள் மாதிரி இருக்கும். நெல்ல பார்த்தீங்கன்னா தாள் மாதிரி இருக்கும், நெல் தாள். அதே மாதிரி வரகுத்தாள் இருக்கக்கூடியது தாள். மல்லித்தலை கொஞ்சோண்டு என்ன சொல்லுவாங்க, கொத்தமல்லி தலை கொடுங்க, கடையில போய் கேட்பாங்கல்ல, மல்லித்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சோண்டு மல்லித்தலையை போட்டா என்னமோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்து சப்பாத்தி கள்ளி, தாளை மடல், சப்பாத்தி கள்ளி மடல், தாளை மடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து கரும்புக்கும் நாணலுக்கும் தோகை, கரும்பு தோகை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க? கரும்பு தோகை. இது புத்தகத்துல பாக்ஸ் கண்ணல்ல இருக்கக்கூடியது, அதனாலதான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன். ஓகேவா? அடுத்து பனை தென்னை, பனையோலை தென்னை ஓலை, பனை ஓலை இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, பனை ஓலை தென்னை ஓலைன்னு சொல்லக்கூடியது. அடுத்து கமுகு கூந்தல், இது எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி, சரிங்களா? கமுகு அப்படின்னு சொல்லக்கூடியது கூந்தல், சரிங்களா? ரைட், ஓகே. பாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஓகே. அடுத்த ஒரு கேள்விக்கு போயிடலாம், அடுத்த இதுக்கு போயிடலாம். இந்தியாவின் பறவை மனிதர் அவரை பத்தி கொடுத்துருக்காங்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்கன்னு இதுல பார்ப்போம். ஓகே, இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. அப்ப இந்தியாவுடைய பறவை மனிதர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா டாக்டர் சலீம் அலி, சரிங்களா? அடுத்து ஆர்னித்தாலஜிஸ்ட், தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டவர். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப எக்ஸாம்ல கேட்கலாம், சரிங்களா? இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுவோர் யார் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா நல்லது தானே. ஓகேவா? அடுத்து பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ என்று பெயரிட்டுள்ளார். இவர் வந்து சுயசரிதை எழுதியிருக்கார், வாழ்க்கை வரலாறு இவர் எழுதியிருக்கார். அந்த வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு என்ன பேர் வச்சிருக்காரு? த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வச்சிருக்காரு. த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. அதுக்கு தமிழ்ல சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு பெயர் வச்சிருக்காரு. ஓகே, அடுத்து இருக்கக்கூடியது கப்பல் பறவை. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவையா, சரிங்களா? சிறகே அடிக்காதான், ஆனா கடலையும் தாண்டி பறக்குதான். அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க? கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஃப்ரிகேட் பேர்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்குமா.
சரிங்களா? அப்ப ஃப்ரிகேட் பேர்டுன்னு சொல்லக்கூடியது கப்பல் பறவை. தரையிலேயே கீழே இறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குதாம்? 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்குது. இது கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறதா. சரிங்களா? கடல்ல இருக்கக்கூடியது கொள்ளை அடிச்சுட்டு கீழே இறங்கினா தானடா பிடிப்பீங்க, நான் வாட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொல்லி கடற்கொள்ளை பறவைன்னு சொல்லி இதுக்கு ஒரு பேரு. அடுத்து கப்பல் கூளை கடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃப்ரிகேட் பேர்டு மறந்துடாதீங்க. சரிங்களா? தெருவுல ஒரு வேளை கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது? ஓகே, அதடுத்து இருக்கக்கூடியது நூல்வெளி. 20வது நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியாரை பத்தி கொடுத்திருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர், இவங்களை பத்தினா கேள்விகள் அடிக்கடி வரும். இந்த பாரதியாருடைய இயற்பெயர் என்ன? சுப்பிரமணியன். பாரதியாருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். இவர் தான் பாத்தீங்கன்னா இளமையிலேயே சிறப்பாக கவி பாடுவார். சரிங்களா? எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். இப்ப பாரதி என்னும் பட்டம் பாரதியாருக்கு யாரு வழங்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. எட்டயபுரம் மன்னர் தான் கொடுத்திருப்பாங்க. சரியா? தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். சரிங்களா? தன்னுடைய கவிதை வழியாக விடுதலை உணர்வை ஊட்டிய கவிஞர் யாருன்னு சொல்லி கேட்கலாம். விடுதலை உணர்வு ஊற்றார் அவருடைய கவிதை வழியாக. சரிங்களா? மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். அப்போ புத்தகத்துல கொடுத்துருக்காங்க மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் சொல்லி அப்படியே கேட்பாங்க உங்களுக்கு. இந்த இடத்துல நீங்க பாரதிதாசன் போட்டுறக்கூடாது. சரிங்களா? எக்ஸாம்ல என்ன ஆன்சர் எடுத்துக்கிடுவாங்க? பாரதியார் தான் எடுத்துக்கிடுவாங்க. ஓகேவா? நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் நிறைய தான் படைச்சிருக்காரு. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. எக்ஸாம்பிள் இது நான் கேட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸியானதுதான். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு முதலிய நூல்கள். ஏன்னா 6ஆம் வகுப்புல இருக்கிறதானே பார்க்கணும், அதுல இருக்கக்கூடிய கண்டனம் தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரியா? Right, okay. அடுத்து நூல்வெளி திருவள்ளுவர். சரியா? திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர், 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளவர். பொதுவா கொடுத்துருக்காங்க, எந்த காலத்துக்குமே 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாலும் அது அன்னைக்கும் பொருந்திருக்கு, 100 வருஷம் முன்னாடியும் பொருந்திருக்கு, இன்னைக்கும் பொருந்தது, இதற்கு அப்புறமும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் முதலிய பல சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. இவருக்கு என்னென்ன சிறப்பு பேரு? வான்புகழ் வள்ளுவர், வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் இருக்கு. அடுத்து திருக்குறளை பத்தி கொடுத்திருக்காங்க சில பாயிண்ட். திருக்குறளை பொறுத்தளவுல அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று 3 பிரிவுகள் கொண்டது. 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. திருக்குறள்ல மொத்தம் 133 அதிகாரங்கள் இருக்கு. 1330 குறள்கள் இருக்கு. இது ரொம்ப பேசிக்கானதுதான். திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது. திருக்குறள்ல இல்லாததும் இல்லை, அப்ப எதில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்ற வகையில் சிறந்து விளங்கக்கூடிய நூல் சொல்லி கேட்பாங்க திருக்குறள். சரியா? திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வழங்குகின்றன. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 107ன்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ரைட்.
அடுத்து நம்ம பார்க்கறது தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சுமுத்து. எக்ஸாம்பிள் அப்படியே கேட்பாங்க, சரிங்களா? அப்துல் கலாம் ஒருத்தரை பாராட்டுறாரு. எப்படி பாராட்டுறாரு? தம்மை ஒத்த அலைநீளத்துல நான் எப்படி திங்க் பண்றேனோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரும் திங்க் பண்ணுவாரு. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாரு? நெல்லை சுமுத்து. ஓகே, இவர் ஒரு அறிவியல் அறிஞர், கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் இருக்குல்ல, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். இஸ்ரோ எல்லாத்துலயுமே ஒரு வேலை பார்த்திருக்காரு. ஓகே, அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இதுல கொஸ்டின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா என்ன கேட்கலாம்? அப்துல் கலாம் வந்து யாரை தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டினார்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, அடுத்து உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அப்ப உலகிலேயே எந்த நாடு முதன் முதலாக ஒரு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கியதுன்னு சொல்லி கேட்கலாம். என்ன நாடு? Saudi Arabia first. அடுத்து செகண்ட், அந்த ரோபோவின் பெயர் என்ன? சோஃபியா. அந்த ரோபோவின் பெயர் என்ன? சோஃபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியுள்ளது. சரிங்களா? ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த சோஃபியா அந்த ரோபோவுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் வைக்கிறாங்க? புதுமைகளின் வெற்றியாளர்னு சொல்லக்கூடிய பேர் வைக்கிறாங்க. ஓகே, உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. ஒரு உயிரில்லாத பொருளுக்கு வந்து புதுமைகளின் வெற்றியாளர்னு சொல்லி முதல் முறையா பேர் வைக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரிங்களா? அடுத்து என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இது வழங்கப்படுதல் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அது அந்த எந்திரன் ரோபோ பேசுறது மாதிரி இதுல கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா உலகிலேயே முதன் முறையாக எந்த நாடு ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கியதுன்னு சொல்லி கேட்டா சவுதி அரேபியா. அந்த ரோபோவுடைய பேர் என்ன? சோஃபியா. அதுக்கு பேர் என்ன? சோஃபியா. அதுக்கு வந்து ஐக்கிய நாடுகள் என்ன பேர் வச்சிருக்காங்க? புதுமைகளின் வெற்றியாளர்னு சொல்லக்கூடிய பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்த்தோம்? இதே ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட், ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் நம்ம இது வரைக்கும் ஒரு 30 கண்டென்ட்டா பார்த்துட்டோம். சரிங்களா? பிரிச்சு பிரிச்சு 10 10 பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து இதே மாதிரியான பாக்ஸ் கண்டென்ட் வீடியோ உங்களுக்கு கட்டாயம் ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல உங்களுக்கு பாக்ஸ் கண்டென்ட் வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ஏன்னா அந்த பாக்ஸ் கண்டென்ட் நீங்க நோட்ஸ் எடுத்து படிச்சுட்டு அந்த நோட்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பாருங்க. நிறைய கேள்விகள் ரிப்பீட்டடா இருந்திருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், நிறைய கேள்விகள் ரிப்பீட்டடா இருந்திருக்கும். ஓகே, அடுத்து வரக்கூடிய வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.